அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பீஃபில் சுக்கா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பீஃப் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கழுவிட்டு நம்ம குக்கரில் வேக போட்டுடலாம். ஏன்னா இது பீஃப் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நம்ம குக்கரில் வேக போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
I'm all about words,
இப்போ குக்கரில் போட்டுட்டு
but it sounds like you're envisioning an instrumental piece that truly captures a calm,
நம்ம ginger garlic paste வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
beachy ambience.
ஏன்னா நம்ம வேக வைக்கும் போது இந்த மசாலா போட்டால் தான் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டு.
Since this one's not about lyrics, I'd suggest imagining soft finger picking on a sun-soaked guitar.
நான் 2 table spoon ginger garlic paste வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
Occasional melodic bends reminiscent of waves rolling ashore.
அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வேக போட்டுக்கலாம்.
A subtle pocket beat could mimic the rhythm of distant tides. Let the absence of vocals create room for the guitar to tell its own serene story, simple, tranquil, and flowing like the ocean breeze.
கொஞ்சம் உப்பு போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோன்னு இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா கறியிலேயே நம்மளுக்கு தண்ணி இருக்கும்.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
அதனால் கொஞ்சோன்னு தண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம இதை 4-5 விசில் எடுத்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா பீஃப்னால் கொஞ்சம் நிறையா விசில் எடுக்கும். ஒருத்தவங்களுக்கு சீக்கிரம் வந்துடும், ஒருத்தவங்களுக்கு லேட்டாகும். உங்களுக்கு எப்படி தேவையோ வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த உடையணுங்க, கறி ரொம்ப உடையக்கூடாது, நம்ம பிசைஞ்சால் இதாகணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் இந்த அளவு பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ பீஃப் போட்டிருக்கேன் நான்.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
அதுக்கேற்ற வெங்காயம் இது. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போடுங்க வாசனைக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ போட்டாலும் பரவாயில்ல. 1 டீஸ்பூன் சோம்பு அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
I'm all about words, but it sounds like you're envisioning an instrumental piece that truly captures a calm,
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் Change ஆகணும்.
beachy ambience.
அந்த வெங்காய colour change கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம்
Since this one's not about lyrics, I'd suggest Soft finger picking on a sun-soaked guitar.
உப்பு போட்டு நம்ம வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்குங்க வெங்காயம்.
Occasional melodic bends reminiscent of waves rolling ashore.
அதனால் நல்லா வதக்கிக்கங்க.
A subtle pocket beat could mimic the rhythm of distant tides.
வெங்காய கலர் கொஞ்சம் change ஆனதுக்கப்புறம் நம்ம
Let the absence of vocals create room for the guitar to tell its own serene story, simple, tranquil, and flowing like the ocean breeze.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு add பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பீஃபில் வந்து வேக வைக்கும் போது நம்ம போட்டிருக்கோம். அதில் 2 table spoon, இதில் 2 டேபிள் ஸ்பூன்.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
நல்லா வதக்கிக்கோங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம். நான் 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. நல்லா வதக்கிக்கங்க. வெங்காய தக்காளி நல்லா வதங்கணும். நம்ம இந்த இதிலே வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ போட்டுக்கோங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட வேணாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அது போடுங்க, இல்லையா கரம் மசாலா போட்டுக்கோங்க.
I'm all about words,
ஏன்னா நான் பட்டை கிராம்பு தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த இதுதான் போட்டிருக்கேங்க.
but it sounds like you're envisioning an instrumental piece that truly captures a calm, beachy ambience.
நீங்கள் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கங்க.
Since this one's not about lyrics, I'd suggest imagining soft finger picking on a sun-soaked guitar.
நல்லா பச்சை வாசம் போகிற முடியும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம
Occasional melodic bends reminiscent of waves rolling ashore.
சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க.
A subtle pocket beat could mimic the rhythm of distant tides. Let the absence of vocals create room for the guitar to tell its own serene story, simple, tranquil, and flowing like the ocean breeze.
1.5 table spoon சீரகத்தூள். அது நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச beef இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கறி மட்டும் போடுங்க, தண்ணி ஊற்றிடாதீங்க.
If you Ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
beef வந்து நல்லா வெந்திருக்கணுங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
நல்லா வதக்கிக்கங்க. அந்த மசாலாவோடையும் எண்ணெயோடையும் நல்லா பீஃப் வந்து வதங்கணும். இந்த வதங்கின நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
ஏன்னா நம்ம சுக்காக்கு தேவையானதே நம்மளுக்கு மிளகுத்தூள் தான். அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
I'm all about words, but it sounds like you're envisioning an instrumental piece that truly captures a calm,
அதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க.
beachy ambience.
லாஸ்ட்டில் ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம்
Since this one's not about lyrics, I'd suggest imagining soft finger picking on a sun-soaked guitar.
lemon வந்து ஒன்று போட்டுக்கோங்க. ஒன்று பெரிய பழம்னா ஒன்று போட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க.
Occasional melodic bends reminiscent of waves rolling ashore. A subtle pocket beat could mimic the rhythm of distant tides. Let the absence of vocals create room for the guitar to tell its own serene story, simple, tranquil, and flowing like the ocean breeze. If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.
எண்ணெய் பிரியிற முடியும் நல்லா இதாகணும். அவ்வளோதாங்க, Chukka ready ஆயிடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாரி வேணும்னா அந்த நம்ம பீஃப் வந்து தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம் நீங்கள். இல்லை உங்களுக்கு இப்படி தான் வேணும், ட்ரையாக வேணும்னா இப்படி வச்சுக்கலாம்.
எப்படி உங்களுக்கு தேவையோ இது பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். நல்லா சுட சுட நல்லா கலரியாச்சு. சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது ட்ரை பண்ணுங்கள். மேலாப்பில் கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
If you ever feel like pairing lyrics with that vibe, I'm here.